ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக பக்கடா, வெங்காய பக்கடாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாமே நம்ம வந்து இதில் கொட்டிடலாம்.
வெங்காயம் யார் இப்படி கட் பண்ணது? பக்கடாவுக்கு நீள நீளமாக கட் பண்ணுவாங்களா? பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அத்தை கட்டு பண்ணிட்டாங்க. இப்போ இதை வந்து நல்லா இது பண்ணிடலாம். நான் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்திக்கலை. நீங்களும் குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டுலாம் வந்து தட்டிட்டு தான் இதில் சேர்க்கணும். பக்கடாவில் வந்து தட்டிட்டு தான் சேர்க்கணும். நான் வந்து பேஸ்ட்டாக வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வாயில் தட்பட்டுச்சு அப்படின்னா அதுங்கெல்லாம் சாப்பிடாது குழந்தைங்கள்லாம். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, மல்லித்தழை, வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயத்துக்கு எப்பயுமே பக்கடாவுக்கு வந்து நீள நீளம் தான் கட் பண்ணேன். எங்கள் அத்தை கட் பண்ணி வச்சுட்டாங்க.
போண்டாவுக்கு தான் இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணணும்.
சரி, எப்படியோ கட் பண்ணியாச்சு.
ஓகே, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி.
ஆமாம், ஊற்றணும்.
தண்ணி ஊற்றலை.
இப்போ போய்
அங்கே எல்லோரும் சொன்னீங்கல்ல, எங்கள் வீட்டு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் கம்மியாக கம்மியாக ஊற்றுறோம்னு. இங்கே பாருங்கள், 2 லிட்ரு.
இங்கே பாருங்கள், 1 லிட்டர் எண்ணெய். இங்கே இப்போ தான் பேக்கெட்டே பிரித்தேன். இங்கே பாருங்க,
1 லிட்டரா? ரேஷன் கடை என்ன மாதிரி இருக்குது?
ரேஷன் கடையிலேயே தான்.
சரி, கருவேப்பிலையை பறிச்சுக்கிட்டு வர்றியா? பறிச்சுட்டு வந்து கழுவிட்டு போடு. அப்புறம் என்ன? போடு போடு.
இது கூட வந்து 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா நம்ம கழுவிடலாம். சுத்தம் தான் பெஸ்ட்டு.
அடேங்கப்பா. ஆ,
2 கொத்து கருவேப்பிலையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து சேர்க்கணும்.
சோடா உப்பு போட்டோம்னா மொறு மொறுன்னு இருக்கும்.
பிணையணும். சோடா உப்பு போட்டால் வயிறு வந்து போயிடும்.
வயிறு வந்து போயிடும்.
அது வந்து உப்பி வர்றதுக்கு தான் போடுவாங்க சோடா உப்பு. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறுலாம் நெம்பின மாதிரி ஆகிடும். ஆனால் அது சேர்க்கக்கூடாது. கடையிலலாம் அதுதான் சேர்ப்பாங்க.
சாப்பாட்டில் சோறில் எல்லாம் சேர்ப்பாங்க, வெள்ளை வெள்ளேர்னு ஆயிரும் அரிசி.
அதனால தான் சாப்பாடெலாம் கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே அப்பா போதுன்ற மாதிரி ஆயிரும்.
எண்ணெய் சூடாயிருச்சு போல இருக்குது. ஓகே, பெண பெண பெண
இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சூப்பராக பக்கடா வந்துடும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து போண்டாவாயிடும்.
சூப்பராக போட்டு எடுக்கணும். கவர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு இது எடுத்துகிட்டு அடுத்தது போடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொறு பொறுன்னு இருக்கணும். போடு போடு. இன்னொரு இது எடுத்து போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு 5 பேர் 6 பேருக்கு நீட்டாக சாப்பிட்டு ஒரு டீ சாப்பிட்றலாம்.
சாப்பிடலாம். நீட்டாக
டீ சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
Okay, bye.
Okay, bye.